குருநாதர் சித்து ஐயரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் மாதத்தின் பெரும்பாலான நாட்களில் சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருப்பதால் தள்ளி போன திருமணங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இளைய பருவத்தினருக்கு காதல் அனுபவங்களை கொடுப்பதாகவும் இந்த மாதம் இருக்கும். புதிய தொழில் செய்பவர்கள், தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகச்சிறந்த லாபமுள்ள ஒரு மாதமாகவே இது அமையப்போகிறது. ரியல் எஸ்டேட் துறை, பூமி சம்பந்தமான நிலத்தை வாங்கி விற்கும் ஒரு புரோக்கர் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். குழந்தை விஷயங்களில் நல்ல தகவல்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். வெளியூரில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலம் நல்ல தகவல்கள் அல்லது படிப்பை முடித்துவிட்டு ஊருக்கு சொந்த வீட்டிற்கு திரும்பக்கூடிய குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியை அடைவீர்கள். வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தேறுவீர்கள். உடல் நலத்தில் கவனமாக இருங்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டும் பரிசும் பெறுவீர்கள். மேன்மையான ஒரு மாதமாகவே இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு இருக்கும். வீடு வாகனம் வாங்குவதற்காக வங்கிகளில் கடன் பெற அப்ரூவல் கிடைக்கும். கடன் ராசிக்கு 6இல் குரு இருப்பதால் கடன் வாங்கி வீடு மனை வாகனம் அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். வெளியூர் பயணத்தால் லாபம் உண்டு. தீர்க்க யாத்திரைகள், கோயில் தரிசனங்கள், குலதெய்வ வழிபாடுகளை சென்று வருவீர்கள். பங்குனி மாதம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான மாதமாகவே இருக்க போகிறது.